Kanyakumari மாவட்டம் மண்டைக்காடு அருகே மீனவ கிராமத்தில் நிகழ்ந்த கோஷ்டி மோதலில் பத்து பேர் காயமடைந்த நிலையில் அது தொடர்பான காட்சிகள் தற்போது வெளியாகியுள்ளது. அந்த பரபரப்பு காட்சிகளை முதலில் பார்க்கலாம். கூடுதல் தகவலை செய்தியாளர் சிவகுமார் வழங்கிட கேட்கலாம். சிவகுமார் வணக்கம், இது தொடர்பான முழு தகவலை சொல்லுங்க.
ஆ, வணக்கம். மண்டைக்காடு அருகே புது சி ஆர் எஃப் நகர் மீனவ கிராமத்தை சேர்ந்த ஸ்டீபன் ராஜ் என்பவருக்கும் அதே பகுதியை சேர்ந்த ஆண்டனிக்கும் இடையே தேவாலய திருவிழாவின் போது ஏற்பட்ட தகராறு தொடர்பாக மின்விரோதம் இருந்து வந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் நேற்று மாலை அப்பகுதியில் உள்ள குருசடி அருகே ஸ்டீபன் மற்றும் ஆண்டனி இரு தரப்பினர் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் கூடியுள்ளனர். அப்போது இரு தரப்பினர்களிடையே பேசிக் கொண்டிருந்த போதே ஆண்கள் பெண்கள் என கூட்டாக ஒருவருக்கொருவர் அறிவால் போன்ற பயங்கர ஆயுதங்களுடன் கொடூரமாக கொலைவெறித்தனமாக மாறி மாறி மோதிக்கொண்டுள்ளனர். இதில் படுகாயமடைந்த பத்து பேரை அக்கம் பக்கத்தினர் மீட்டு தற்போது அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சேர்க்கப்பட்ட அங்கு அவங்களுக்கு தீவிர சிகிச்சை பெற்று வருகின்றனர். மேலும் இது குறித்து இருதரப்பினர் கொடுத்த புகாரின் பேரில் மண்டைக்காடு போலீசார் முப்பதுக்கும் மேற்பட்டோர் மீது வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். மீன கிராமத்தில் ஏற்பட்ட கோஷ்டி மோதல் அப்பகுதியில் பதற்றமான சூழலை தற்போது ஏற்படுத்தியுள்ளது. தற்போது மீன கிராமத்தில் பெண்கள் ஆண்கள் அந்த பயங்கரமாக ஆயுதங்களுடன் மோதிக்கொள்ளும் அந்த காட்சிகள் தற்போது சமூக வலைதளங்கள் வைரலாகி பெரும் பரபரப்பு ஏற்படுத்தியுள்ளது.
தகவல்களுக்கு நன்றி சிவகுமார்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.